வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பகவானும் திருமணமும். ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவான் எப்படியெல்லாம் திருமணத்தை தாமதப்படுத்துறார், குடும்ப வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திக்க வைக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? பொதுவாக லக்னத்தில் வந்து சனி இருக்கும்போது உங்களுடைய தோற்றப்பொலிவே வந்து குறைவாக தான் இருக்கும். சிந்தித்து செயல்படும் தன்மை வந்து குறைவாக இருக்கும். ஏழாம் இடத்தை நேரடியாக பார்க்கறதுனால தாமத திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, சரிங்களா? அப்படி சீக்கிரமாக திருமணம் செய்தனாலும் செய்தாலும் சண்டை சச்சரவோட வாழ்க்கை ஓடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு, சரிங்களா? அதற்கு பிறகு முக்கியமாக எதிர்பார்த்த வரன் வந்து கிடைக்காதுங்க. நமக்கு ஏற்ற ஜோடி வந்து கிடைப்பத கிடைக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். கலத்திரத்திற்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். இதனால தாம்பத்தியம் வந்து சிக்கல்களை வந்து கண்டிப்பாக சந்திக்கும், சரிங்களா? மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு தைரிய வீரியஸ்தானம் அது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஒரு மன மனதிடமே இருக்காது. அதுதான் வந்து பிரச்சனையாக இருக்கும். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்கும். நீங்கள் அதிகமாக மற்ற கிரக அமைப்புகளால் மிக அதிகமாக ஒரு சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கு குடும்பம் நடத்துறதுல வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பணப்பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானத்திற்கு மீறிய செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு பிறகு லக்னத்திற்கு இரண்டாம் இட இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி இருக்கும்போது குடும்பம் அமையறதுலேயே பல பிரச்சனைகள் இருக்கும், சரிங்களா? காலதாமதமான திருமணம் நிச்சயமா வந்து இவருக்கும் உண்டு, சரிங்களா? ஜாதகர் கடுமையான வார்த்தை பிரயோக வார்த்தைகளை வந்து பிரயோகிப்பார், சரிங்களா? அதனால வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் அதிகமான சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. நாலாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால ஒரு நல்ல வீடு அமையறதுலையும் வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கும். வீடு ஒரு நல்ல வீடு இருந்தால் தானே வந்து நல்லா சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ அதுலேயும் வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கும். எட்டாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால வம்பு வழக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து மாங்கல்ய ஸ்தானம், சரிங்களா? அதனால மாங்கல்யம் வந்து கழுத்துல வந்து தங்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்து குறைவாக இருக்கும். பதினோராம் இடத்தை வந்து பார்ப்பார், சரிங்களா? இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பனீர் ப பதினோராம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுடைய, அதாவது உங்களுடைய மனைவியுடைய ஆசைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாது, உங்களுடைய ஆசைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்ய முடியாது. இதனால குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் வர வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. ஜென்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல வந்து சனி இருக்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியம் வந்து கண்டிப்பாக வந்து தடைபடும். இதனால குழந்தை பிறப்பும் தாமதமாகும். குழந்தைங்களால சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். சில நேரத்தில் வந்து குழந்தை பா குழந்தைய பார்த்துக்கிறதுலேயே வந்து ஆயுள் முடியறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் காலதாமதமான திருமணம் வந்து கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஐந்தாம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். சரி, அதனால வந்து கண்டிப்பாக தாமத திருமணம் உண்டு இவங்களுக்கும். பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால தன வரவு வந்து கட்டுப்படுத்தப்படும். உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறத்துல தாமதம் கண்டிப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால முன்னாடி சொன்ன மாதிரி தான், சரிங்களா? வார்த்தை பிரயோகம் வந்து பிரயோகம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். சொன்ன சொல்ல வந்து காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணை கிட்ட நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்பவே இருக்கும், சரிங்களா? குடும்ப உறுப்பினர்களுடைய வெறுப்பை வந்து கண்டிப்பாக சம்பாதிச்சிருவாங்க. ஜென்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் வந்து நடைபெறுங்க, சரிங்களா? அப்படி விரைவாக திருமணம் வந்து நடை நடைபெற்றாலும் சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு இருக்கும், சரிங்களா? வயது வித்தியாசமான கலத்திரம் வந்து கண்டிப்பாக அமைவார். இது பெண்ணுக்காக இருந்தால் இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், சரிங்களா? அதாவது ஒரு பெண்ணுக்கு இருபத்தைந்து வயது அப்படின்னா முப்பது வயசுல வந்து கணவன் அமையிற வாய்ப்புகளும் வந்து கண்டிப்பாக இவருக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுவே பையனாக இருந்தால் வயதுக்கு ஒத்த மனைவி வந்து அமைவார். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு வயசு வந்து கூட இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து கண்டிப்பாக இருக்குது. கலத்திரம் வந்து ஒரு முதுமையான தோற்றம், தோற்றப்பொல் தோற்றப்பொலிவு அற்றவராகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. சில நேரத்தில் தன்னை விட பொருளாதாரம் எல்லா நம்மளை கம்பேர் பண்ணும்போது எல்லாரையும் விட ஒரு வசதி குறைவான வாழ்க்கை துணை அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பெற்றோர்களால் அதிகமான சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க, சரிங்களா? சில நேரத்தில் இவங்க காதல் திருமணம் செய்தார்கள்னா கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்து காதல் திருமணம் செய்கிறவங்க கண்டிப்பாக அப்பா அம்மாவுடைய எதிர்ப்புகளை கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லிட முடியும். அதே போல் லக்னத்தை வந்து பார்ப்பார். ஏழாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்கறதுனால உங்களாலேயே சரியான முடிவுகளை எடுக்க முடியுமா அப்படின்னா அது டவுட்டு தான். பலரோடு கலந்தோசித்து உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துறது ரொம்பவே நல்லது. நாலாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால ஒழுக்க குறைவால் வியாதிகளால் சுகம் வந்து ஆரோக்கியம் வந்து கெடும், சரிங்களா? அதாவது நான்காம் இடத்தை வந்து பார்ப்பார். அதாவது ஏழாம் இடத்துல இருக்கிற சனி நான்காம் இடத்தை பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஒழுக்க குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுகம் ஆரோக்கியம் எல்லாமே கெடும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் வீடு அமையறதுலேயே வந்து பல பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஜென்ம லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்த சனி நித்திய கண்டம் பூரண ஆயுள் வந்து கண்டிப்பாக தருவார். அடிக்கடி சின்ன சின்ன விபத்துகள் இருந்தாலும் கண்டிப்பாக ஆயுள் வந்து உண்டு, சரிங்களா? இந்த இடத்துலையும் வந்து மாங்கல்ய ஸ்தானத்தை வந்து ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணிடுவார். கண்டிப்பாக தாமத திருமணம் இவருக்கும் உண்டு, சரிங்களா? இரண்டாம் இடத்தை வந்து பார்ப்பதனால குழப்பமான குடும்ப சூழ்நிலை, பொருளாதார பற்றாக்குறை, வாயினால் வம்பை வரவழைத்து கொள்ளும் எண்ணம் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இவங்களே வந்து ஏதாவது வாயை விட்டு பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க, சரிங்களா? ஐந்தாம் இடத்தை வந்து பார்ப்பதனால புத் குழந்தை பாக்கியம் குறைவு, புத்திர சோகம், புத்திரர்களால் ஆதாயமின்மை போன்றவர்களால் கண்டிப்பாக வந்து ஏற்படும், சரிங்களா?
ஜென்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்த சனி இல்லற இன்பத்தை கண்டிப்பாக குறைப்பார். சரிங்களா? அதுவும் முக்கியமாக கேதுவுடன் சேர்ந்துட்டார்னா அவ்வளோதாங்க, இவங்களுக்கு கிட்டத்தட்ட சன்னியாசமாகவே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. மூன்றாம் இங்கே பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை வந்து மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை வந்து பார்க்கும்போது சமுதாயத்திற்கு தெரியாத ரகசியமான குடும்ப வாழ்க்கைகள்லாம் இருக்கும். சரிங்களா? இவங்க குடும்பம் நடத்துறது இவங்க ஊருக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால குடும்பத்திற்கு, சரிங்களா, குடும்பத்திற்கு அடங்கி அவமானப்பட்டு தலைமறைவாகும் நிலைமை வந்து கண்டிப்பாக ஏற்படும். பன்னிரெண்டில் சனி இருப்பவர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் நிலையே வந்து கண்டிப்பாக ஏற்படும். சில பேர் வெளிநாடு போயிடுவாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க, பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். சரிங்களா? உங்களுடைய குடும் குடும்பத்திற்கு எதிரான செயல்களில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, கரெக்டாக வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் நிச்சயமாக உங்களுடைய த த தந்தைக்கு பிடித்தமான ஒருவராக நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்பவே குறைவு. சரிங்களா? வெளிநாடு வந்து போயிடுவாங்க. அந்த வெளிநாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான சம்பளத்தோட வேலை பார்ப்பீங்க. இல்லைன்னா வெளி மாநிலத்தில் கூட போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி வந்து கொடுப்பார். சரிங்களா? சரி, ஓகே நண்பர்களே, சனி பகவான் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருக்கும்போது சனி பகவான் எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துவார், எப்படியெல்லாம் கலத்திரம் பாதிக்கப்படுது, குடும்பம் பாதிக்கப்படுது அப்படின்றத நாம் முழுசாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இதற்கான மன ரீதியான தீர்வுகள், அதற்கு பிறகு பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? முக்கியமாக இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற மன ரீதியான பிரச்சனைகள் மற்றும் பரிகாரங்களை வந்து எப்படி பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ இத்தோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.